என்னம்மா கட்டுமா, உன்னைய கட்டுமா, கட்டுமா.
ஏண்டா இவ்வளவு விடலாமாடா?
என்ன விடாதீங்க, என்ன உச்சி கட்டி விடுங்க.
இவ்வளவு விடலாமா?
என்ன
ஏய் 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 அங்க என்ன பண்ற?
சொல்லமா இருமா வரேன். எங்க ஆள்கிட்ட இது வாங்காத அந்த ஊர்ல இருக்கிற டப்பாயில போடுங்கடா.
வாடாங்க வாடாங்க. ஏண்டா உன் கையில இந்த வாட்சி எங்கடா?
என் கையில இருந்த வச்சா அது ஒயின் ஷாப்ல வச்சு குஷ்டமா
குடிச்சியா? ஏண்டா அங்க குடிச்ச? அணுகல்ல வைக்கிட்டான்டா.
அடுக்கல்ல வச்சா மாசம் மாசம் நோட்டீஸ் அனுப்புவான்.
மாசம் மாசம்
பொண்டாட்டி தெரிஞ்சா அப்படியே தலைமையில கால் தூக்கு வதிப்பா.
அது யார் காலை தூக்குற?
சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்றேன்.
அதனால சாராய கல்ல வச்சா
சாராய கால வச்சா நோட்டீஸ் வராது, ஒண்ணும் வராது.
ஆடாடா அந்த கை சும்மா இருக்குது. நீ அவளுங்களை அப்படித்தான்
அம்மா
கூப்பிடுறீங்களா?
அம்மா என்ன ஏன் அடிக்கணும்னு பாக்குற? அங்க எவ்வளவு அடியா
எவ்வளவு அடிக்கிறீங்க? அங்க எவ்வளவு அடிக்கிறீங்க? எவ்வளவு அடிக்கிறீங்க?
அந்த காது வாங்காத போக போதுமா?
அம்மா அம்மா அவளை கூட கட்டாத, அவளை கூட கட்டினாதான் எனக்கு ஒரு சோதா இருக்கும். அப்படியா?
இந்த மானுக்கு கூட்டு வச்சுக்க என்ன அவனுக்கு தெரியாது.
போய் அவசரமா பாவியா? ஏய் முளகார வித்யா, யோ முளகார வித்யா, உனக்கு எனக்கு சண்டை வருங்க. என்ன எங்களை பார்த்தா நான் காட்சி மாசம் நாய் படாத பாடு இருக்கிறாயா? யோ முளகார
மகாராஜா
தாதி பெண்களா, என்ன நடந்தது?
என்னை அவுத்து வை.
அதை கேட்டா காரியமே மகாராஜா.
என்ன நடந்தது தெளிவாக எடுத்துரைங்கள். என்ன என்ன என்ன? ஆளுவாயே மன்னா, ஆளுவாயே மன்னா, அடிப்பணி நின்றோம் கண்ணா.
மகாராஜா,
தாதி பெண்களா,
அங்கு சென்று
மகாராஜா
அங்கு சென்று
உங்களுடைய பெயரை சொன்னோமோ இல்லையோ
என்னுடைய பெயரை சொன்னவுடனே ஓடி வந்திருப்பாரே.
என்ன நடந்தது தெரியுமா? தங்கள் பெயரை சொன்னதா
உங்கள் பெயரை சொன்னதால் கட்டினால் கண்ணாக்கிறேன். உங்கள் பெயரை சொன்னதால் உங்கள் பெயரை சொன்னதால் ஓட்டினால் கண்ணத்திலே.
என்ன என்ன நடந்தது?
மகாராஜா, அங்கே சென்று உங்கள் பெயரை சொன்னமோ இல்லையோ எங்களை இருவரையும் அடியோ அடி அடித்து என் முகத்திலே முழிக்காதேன்னு முழிட்டாங்க.
முத்த
மகாராஜா, அங்க போய் மகர ஏமாத்தம் அவளை அடிச்சதெல்லாம் குண்டு பல்பு குண்டு பல்பா வீங்கி போச்சு.
அது உள்ள தீக்குள்ள போகுது நாய்.
குண்டு பல்பு குண்டு பல்பு வீங்கி போச்சு.
என்ன அடிச்சதெல்லாம் டியூப் லைட் டியூப் லைட் வீங்கி போச்சு.
ஆனால் தவறு என் மீதுதான்.
ஆமா.
நான் தான் உங்களிடம் தெளிவாக எடுத்துரைக்காமல் கர்ண மகாராஜன் அழைத்தார் என்று தெரிவித்தேன்.
சரி.
ஆகையால் மீண்டும் நீங்கள் மூவரும்
ஐயோ மகாராஜா, போதும் போதும் பட்டாடி, போதும் போதும் பட்டாடி, சொன்ன வார்த்தை
ஏய், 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 ஏய்.
மகாராஜா, இன்னொரு முறை நாங்க சென்றா இன்னும் பயங்கரமான அடி விழும் எங்களுக்கு.
ஆகையால
நாங்க போக மாட்டோம். ஆனால் நாங்க போக மாட்டோம் மகாராஜா.
ஆகையால் மீண்டும் ஒரு முறை அங்கே செல்ல வேண்டும். எப்படி தெரியுமா?
ஏய்
இன்னுமோ இன்னுமோ திறமே தோழி இயலுடன் அங்கே சென்று
ஏய் ஏய்
மன்னவர் உந்தன் கையால் வரிசை தாம்பூலம் என்னிலே என்னிட குலத்தோடான எதிரியை ஜெயிக்கவென்று வண்ணம்பு பொன்னியாலை வகை உடனே.
ஏய் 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 ஏய்
தோழி பெண்களா, மீண்டும் நீங்கள் மூவரும் ஒரு முறை அங்கே செல்ல வேண்டும்.
மகாராஜா,
சரி. ஏய் ஏய்
சென்றவுடனே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன?
உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் கர்ண மகாராஜன் பாண்டவர்க்கு தாயாதியார்.
ஏய்
ஏய்,
அப்படி பாண்டவர்க்கு தாயாதியாக இருந்த பட்சத்தை நீக்கி துரியோதனுடைய யாவலால் பாண்டவரின் பேரே யுத்தம் செய்ய ரணகல பூமிக்கு செல்கிறார்.
ஆமா. ஏய் ஏய்
உண்ட கடனை கழிப்பதற்காக பாண்டவரின் பேரில் யுத்தம் செய்ய செ- செல்கிறாராம்.
ஏய் ஆமா.
ஆகையால் உன்னுடைய கைத்தாம்பூலம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஏய்
அப்படி என்று தெரிவித்தால் போதும். ஒரு பசுவின் பின்னே கன்றானது எப்படி ஓடி வருமோ அத்தன்மை போல் ஓடி வருவார்.
ஆமா. ஏய்
உங்களுக்கும்
ஏய்
ஏய்
வெகுமதி கிடைக்கும்.
ஆகட்டும்.
ஆகையால்
ஏய்
ஏய்
ஏதேனும் அடையாளம் என்று கேட்டால் எங்கள் இருவருக்கும் திருமணமாகும் போது
ஏய்
ஏய்
ஆமா.
சோமதத்த மகாராஜா
ஏய்
ஏய்
எனக்கு சீதனமாக கொடுத்த இதோ இந்த உடைவாள் இருக்கிறது.
ஏய் ஏய்
அன்னவள் இடத்தில் இந்த உடைவாளை காண்பித்தார்
ஏய்
ஆமா.
ஓடி ஓடி உங்கள் பின்பதாக வந்து கொண்டே இருப்பார்.
ஏய்.
பெற்றுச் செல்லுங்கள்.
அப்படியே ஆகட்டும், புறப்படுங்க.